மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் தற்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி தொழில் நான் பண்ணலாமா, இறக்குமதி தொழில் நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகன் ஜாதகி நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இறக்குமதி பண்ணுறதா இருந்தால் எந்த பாவம் செயல்படணும், ஏற்றுமதி பண்ணுறதா இருந்தால் எந்த பாவம் செயல்படணும் அப்படிங்கிறதத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது எல்லாமே எப்பவும் பாவக கட்டத்தை வச்சே சொல்லிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி ஒரு சேஞ்சாக ராசி கட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏற்றுமதி அப்படிங்கிறது மூன்றாம் பாவகம், இறக்குமதி அப்படிங்கிறது ஒன்றாம் பாவகம். அப்போ மூன்றாம் பாவகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த ஜாதகர் இறக்குமதி செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இறக்குமதி செய்ய முடியாது, ஏற்றுமதி செய்ய முடியும். மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது ஏற்றுமதி செய்யக்கூடியது. இதே இது ஒன்பதாம் பாவகம் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் அவர் வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி பண்ணலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏற்றுமதி அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இது ராசி கட்டத்தில் மூன்று நம்பர் வந்து சின்னது, நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக எளிமையாக சொல்லித்தரேன். அதாவது ஏற்றுமதி அப்படின்னா சின்ன நம்பர் மூன்றாம் பாவகம், இறக்குமதி அப்படின்னா பெரிய நம்பர் ஒன்பதாம் பாவகம். ஆப்போசிட்டாக யோசிங்க, சரிங்களா? இதில் வந்து ராசி கட்டத்தில் இப்போ மூன்றாம் பாவக அதிபதி ராசி கட்டத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் மூன்றாம் பாவகம்ங்கிறது சின்ன நம்பர், அதனால் இவங்க என்ன செய்யலாம், ஏற்றுமதி பண்ணலாம். இதே இது ஒன்பதாம் பாவக அதிபதி ஒன்பதாம் பாவக அதிபதி ரெண்டு நாலு ஆறு பத்தில் இருந்தாங்க அப்படின்னா இவங்க ஒன்பது அப்படிங்கிறதுனால இறக்குமதி செய்யலாம். ஸோ ஏன் இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து சொல்கிறோம் அப்படின்னா, பத்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டு இயங்கும் போது ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறதும் இங்கே இயங்கும். அதனால தான் வந்து இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்துக்களை சொல்லக்கூடியது. அப்போது அந்த இது வந்து தனம்ங்கிறது ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடமாகிய ரெண்டு மூணு நாலு, மூன்றாம் இடமாகிய நாலுங்கிறது அவரோட சொத்துக்களை சொல்கிறதுனாலயே அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிட்ட இருக்கிற வருமானம், எட்டாம் பாவகங்கிறது நம்ம கிட்ட இருந்து போகிற பணம். ஸோ இதில் வந்து அதனால தான் வந்து ஏற்றுமதி இறக்குமதியில் அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் இயங்கன்னா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிற பணபர ஸ்தானத்தோட மூன்றாம் அதிபதி தொடர்பு கொண்டால் ஏற்றுமதியும், ஒன்பதாம் அதிபதி தொடர்பு கொண்டால் அவர் இறக்குமதியும் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ளவங்க இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட வந்து குறைஞ்ச நிமிஷங்களில் எந்த ஒரு நல்ல கருத்தை உங்கள்கிட்ட கொண்டு வர முடியுமோ அதை நான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு தந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இப்போ வந்து நம்ம நாற்பத்தி ரெண்டாயிரம் வியூஸ் போயிருக்கு. இது வந்து நாலு லட்சம் வியூஸ் போகணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவியாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.